உன்னால் சிரித்தவர் ஆயிரம் பேர் இருக்கலாம், உன்னால் அழுதவர் ஒருவரும் இருக்கக்கூடாது. உன்னால் வாழ்ந்தவர் இருக்கலாம், உன்னால் வீழ்ந்தவர் இருக்கக்கூடாது. உன்னால் உயர்ந்தவர் இருக்கலாம், உன்னால் தாழ்ந்தவர் இருக்கக்கூடாது. உன்னால் பசியாறியவர் இருக்கலாம், உன்னால் பட்டினியாய் இருக்கக்கூடாது. உன்னால் ஏற்றம் பெற்றவர் இருக்கலாம், உன்னால் சுற்றமிழந்தவர் இருக்கக்கூடாது. நம் வாழ்வின் இறுதி நாளின் அடையாளங்கள் இவைதான்.
இன்பத்தில் சிரிப்பவன் அதிர்ஷ்டசாலி, துன்பத்தில் சிரிப்பவன் ஞானி, கற்பனையில் சிரிப்பவன் கவிஞன், கண்டவுடன் சிரிப்பவன் காரியவாதி, தெரிந்து சிரிப்பவன் நடிகன், தெரியாமல் சிரிப்பவன் ஏமாளி, நிலை உணர்ந்து சிரிப்பவன் நிதானம் உள்ளவன், நிலை உணராது சிரிப்பவன் நிதானமற்றவன், ஓயாமல் சிரிப்பவன் பைத்தியக்காரன், ஓடவிட்டு சிரிப்பவன் வஞ்சகன், உட்கார்ந்து சிரிப்பவன் சோம்பேறி, உழைப்பில் சிரிப்பவன் உயர்ந்த.